லட்சுமணர் பாணத்தை எடுத்து தொடுக்க போகிறார். இதோ ராமர் சத்தம் போடுகிறார். தொடாதே தம்பி லட்சுமணா. அண்ணா என்னண்ணா? அது நம்முடைய குரங்காக இருக்கிறது.
ஆமா.
அதனுடைய நெத்தியை பார், நாம் நாமம் போட்டிருக்கிறது. யாரோ எவரோ தெரியவில்லை. யார் என்று கூப்பிட வேண்டும். நான் கூப்பிட்டதாக கூப்பிடு. சரி அண்ணா, இதோ கூப்பிடுகிறேன். வானரமே மரத்தை விட்டு கீழிறங்கி என்னுடைய அண்ணனுடைய வார்த்தை கேட்பதற்கு உத்தார் வார்த்தையை கேட்க வேண்டுமா? வாருங்கள் வானரமே. ஆஹா, அப்போதும் அந்த வானரம் மரத்தை விட்டு இறங்கவில்லை. ஆஹா, வானரம் நான் சொன்ன பிறகும் இறங்கவில்லையா? ஆஹா, உன்னுடைய காதில் கவசகுண்டலம் இருப்பதனால தானே உன் காது கேட்காமல் இருக்கிறாய் அனுமார். அப்படி என்று கேட்கவும் இதோ அனுமார் உருண்டிக் கொண்டே வந்து சாமியுடைய பாதத்தை பிடிக்கிறார். பகவானே, பகவானே, மன்னித்து விடுங்கள் பகவானே, சுவாமி மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், அடியேன் உங்களுடைய தொண்டன். ஆஹா, வாராயப்பா, நீ யார், எவர், எதற்காக வந்திருக்கிறாய்? பகவானே, நான் என் பேர் அனுமான் என்பார்கள், ஆஞ்சநேய பெருமான் என்பார்கள், ஆஞ்சநேய தேவியினுடைய மகன். ஏன் இவ்வளவு நேரம் நீ வராம இருந்த காரணம் என்ன? ஐயா, இதோ இவ்வளவு நேரம் கூட நான் எதுவுமே கவனிக்கவில்லை. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை காதில் கவசகுண்டலம் இருப்பதினால் காது கேட்காமல் இருக்கிறாயோ என்று சொன்னீர்கள் அல்லவா? அந்த வார்த்தையை கேட்டவுடன் என்னுடைய உயிரே நிக்க பார்த்தது ஐயா. ஏன், எதற்கு, ஏனப்பா? ஐயா, நீ என்னுடைய தாய் சொன்னது என்னிடம் என்ன சொன்னார்கள் என்றால், யாரும் வெல்ல முடியாத, யாரும் வெல்ல முடியாத அனைவர்களையும் அடித்து நொறுக்கும் பலங்கள் கொடுத்தார்கள் தேவர்கள் மூவர்கள். அதனால் நான் ஆணவம் கொண்டு என்னுடைய தாயிடம் வந்து, தாயே, என்னை யாரும்